மக்களே, Purple யாம் அப்படின்னு சொல்கிற Rasa valli kizhangu, வெற்றிலை வள்ளிக்கிழங்கு வளர்ப்பில் நான் செய்த சொதப்பலை பாருங்க. ஆமாங்க, எனக்கே ரொம்ப ஷேமாக போச்சு. அதாவது எல்லாமே நமக்கு வேணுங்கிற ஒரு ஆத்திரத்தில் வேலூர் விதை திருவிழாவில் இந்த வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, Rasa valli kizhangu ன்னு சொல்லுவாங்க. இலைகள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாதிரி இருக்கு இல்லையா, அதனால தான் வெற்றிலை வள்ளிக்கிழங்குன்னு பேர். தரையில் வச்சு இவங்களை வந்து அப்படியே கிலோ கணக்கில் எடுக்குது. எனக்கு இடமும் இல்லை. அதனால் வந்துட்டு ஒரு பெரிய வாஷிங் மிஷின் ட்ரம் இருந்துச்சு. யார் தரையில் வச்சு நோண்டி எடுத்து அப்படின்னு பார்த்தா, நீ என்ன வாஷிங் மிஷின் ட்ரம்மில் போட்டு என்னை அடக்கிறது, நான் பார் தரைக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த கீழே இருந்த சின்ன ஹோல் வழியாக தரைக்குள்ளே இறங்கி போய் பெரிய கிழங்கு உள்ளே இருக்குது. காம்பவுண்டை ஒட்டி காங்கிரீட் வேறு. முழு கிழங்கு எங்களால் முழுசாக எடுக்க முடியல. எப்படியே கொதறி கொதறி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் விதைக்கிழங்கு உள்ளே இருக்குது. அடுத்த சீசனுக்கு துளிர்த்து வரும் நம்பிக்கையோட இன்றைக்கே இப்போவே இவ்வளோ டேஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு இந்த Rasa valli kizhangu, வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, Purple யாமை சுருக்குன்னு ஒரு வறுவல் பண்ணி சாப்பிட்டோம். Happy gardening.